எெட்டாம் தேதி காலையில கூட நாலு நாப்பத்தஞ்சு ஆயிட்டு அவ நான் விடி உஞ்சி போயிட்டு தானே சொல்லி நாலு மணி அம்பது நிமிஷம் ஒரு ஆள் ஒராள் கதபத்திறந்துட்டு கதபடிலயே நிக்குது போட்ட ஒரு மனுஷன் கதப திறந்து போட்டு நிக்க எனக்கு எந்தக்கான அவர் தான் வந்து நிக்கிறாரு நினைவில் இங்கே இங்கே அவரை கூப்பிட்டேன் புற கூப்பிட்டு பார்த்தா அவன் அசையில வந்துருப்பாரு ரெண்டு நினைச்சிட்டு அதுக்குறதான் இங்கே இங்கே கூப்பிட அவன் கிட் லைட் போட்டன் போட்டேன் இங்கே இங்கே கூப்பிட கள்ளன் கள்ளன் உடனே வந்துட்டு இடுப்புல இருந்த கத்தி எடுத்து கை கழுத்துல வைச்சான் கழுத்துல வச்சுட்டு அண்டுட்டு கத்தி எடுத்து கழுத்துக்கு வந்துட்டு வாய மூடிட்டான் இந்த வாயை மூடிட்டான் நான் அதுக்கு பிறகு கதைக்கல்ல உடனே கொடு என்ன கதை கட்டில தள்ளி விட்டுட்டு கட்டில தள்ளி விட்டு போட்டு கொடியை அறுத்தான் வாங்கி ஓடி போயிட்டான் அதுக்கு முதல் சைக்கிள் அதுக்கு பிறகுதான் நாங்க அவன் ஓடுன பிறகுதான் பார்த்தா சைக்கிளை காணல இவர சைக்கிள் சைக்கிளை ஏற்கனவே வே எடுத்து ஓளுங்கை கேட்ட பூட்ட உடைச்சி சைக்கிளை ஏற்கனவே எடுத்து வச்சிட்டு வெளியில எடுத்து வச்சிட்டு தான் அவன் அவனுக்குள்ள நான் நடமாடி தீரத கண்டு lo que le arte. arden